மார்பக புற்றுநோய் இப்போ விமெனுக்கு வர எல்லா புற்றுநோயிலையும் முப்பது சதவீதம் வந்து மார்பக புற்றுநோய். அதான் பெரிய புற்றுநோய் விமெனுக்கு வர்றதுல வந்து மார்பக புற்றுநோய். சாதாரணமாக இது வந்து ஹையஸ்ட் இன்சிடென்ட்ஸ் வந்து நாற்பது ஐம்பது வயசு அதில் தான் வருது. வெளிநாடுகளில் வந்து ஐம்பது அறுபது வயசு. நம்ம ஊரில் கொஞ்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுது, கொஞ்சம் ஸ்லைட்லி யங்கர். இதை தடுக்கிறது அப்படின்னா அதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுறதுல மார்பக புற்றுநோய் தடுக்கிறது. ஆனால் அதை ஏர்லியாக டிடெக்ட் பண்ணுறதுக்கு பல மெத்தட்ஸ் இருக்குது. பிரெஸ்ட் ஸ்க்ரீனிங்னு சொல்லுவாங்க, மேமோகிராம் அதெல்லாம் பண்ணலாம். சாதாரணமாக வீட்டில் பெண்கள் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்லேருந்தே மார்பகத்தை ஃபீல் பண்ணி அதில் எதுவும் கட்டி இருக்கா, எதுவும் சேஞ்ச் இருக்கா, கட்டி மட்டும் பார்க்க வேணாம், சேஞ்ச், ஒரு தோலில் வந்து ஒரு சின்ன குழி மாதிரி வருது, இல்லை கா நிப் அதாவது டிஸ்சார்ஜ் வருது, இல்லாட்டி ரிட்ராக்ஷன் அதாவது பிரெஸ்டோட வந்து உள்ளே போயிடுது, இந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ், எனி சேஞ்சஸ் ஒரு பிரெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்கணும். அவங்க மேமோகிராம் இல்லை அல்ட்ராசவுண்ட் பண்ணி அது எதுவும் நார்மலாக இல்லை அப்நார்மலான்னு பார்ப்பாங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா thirty percent of women cancer is breast cancer.
இது அஹ், இப்போ மா பொதுவாக கேன்சர் வந்துச்சு அப்படின்னா, மார்பகத்தில் கேன்சர் வந்துச்சுன்னா எடுத்துருவாங்க சார். இப்போ கேன்சர் அந்த எடு அஹ், எடுத்துட்டு அந்த மார்பகம் அதே பகுதியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார் இப்போ பெண்களுக்கு?
இப்போது பிரெஸ்ட் கேன்சர் வந்துடுது, இப்போது ஒரு கட்டி வருது, போய் பார்க்குறாங்க, பிரெஸ்ட் கேன்சர்னு சொல்லிடுறாங்க. அது எல்லாருக்கும் மார்பகத்தை எடுக்க தேவையில்லை. அந்த மாதிரி கேன்சர் இருக்கவங்க எழுபது சதவீதத்துக்கு அந்த கேன்சரை மட்டும் எடுத்துட்டு ரேடியோ தெரப்பி கொடுத்துடலாம், மார்பகத்தை ஃபுல்லாக எடுக்க தேவையில்லை. ஆனால் முப்பது சதவீதமான பேஷண்ட்ஸுக்கு மார்பகத்தை எடுக்க வேண்டியது வந்துடும். அப்படி பேஷண்ட்ஸுக்கு வந்து இப்போது வந்து மார்பக சீரமைப்பு சிகிச்சை ரொம்ப பாப்புலர். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் எல்லா பேஷண்ட்ஸும் யாருக்கு மார்பகத்தை எடுக்க போகிறாங்களோ அதே சமயத்தில் திருப்பி அது சீரமைப்புக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஸோ அது மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ பெரிய வாய்ப்பு இருக்குது.
இந்த கேன்சர்ஸ் வராமல் இருக்கணும்னா ஆஹ், எப்படி சார் ஒரு ஹெல்த்தியாக எப்படி இருக்கணும்? ஒரு மருத்துவராக நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு, கேன்சர் வர்றதுக்கு என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஜெனட்டிக்ஸ், அதாவது நம்ம உடலில் அந்த நம்ம பிறவிலேயே அந்த மாதிரி ஜெனட்டிக்ஸில் வந்து கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஒரு few percentage, three four percent வந்து ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம். அது போக அந்த நைன்டி ஃபைவ் பர்சன்ட் என்வாயரமெண்டல்னு சொல்கிறது, அதாவது பல விதங்கள், அதாவது இந்த ஹார்மோன்ஸ் கொடுக்கறது அதனால வரலாம். சில சமயம் அது வந்து ஒரு ஸ்மோக்கிங், ஒபிசிட்டி, அதாவது ரொம்ப பாடி வெயிட் ஜாஸ்தி, இதெல்லாம் காரணங்கள்னு சொல்கிறோம். ஆனால் கரெக்டாக இதுதான் ஒரு காரணம்னு சொல்ல முடியாது.
சார், இப்போ சில பெண்கள் வந்து எனக்கு வந்து மது பழக்கம் இல்லை, புகைப்பழக்கம் இல்லை, எந்த பழக்கமும் இல்லை, ஆனால் எனக்கு வந்து மார்பக புற்றுநோய் வருதுன்றாங்க, குடல் புற்றுநோய் வருதுன்றாங்க, தொண்டை புற்றுநோய் வருதுன்றாங்க. இதெல்லாம் எப்படி சார் வருது?
அதாங்க, இது வந்து நம்ம புற்றுநோயை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எப்படி ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்தப்புறம் எப்படி ட்ரீட் பண்ணுறது, எப்படி டயக்னோஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முன்னேறி இருக்குது. எப்படி தடுக்கிறது, எந்த காரணத்தினால இதெல்லாம் வருது அப்படின்னு. இப்போ வாயில் புற்றுநோய் வருது, ஸ்மோக்கிங், இந்த வெத்தலை பாக்கு போடுறது, சுண்ணாம்பு வச்சு வெத்தலை பாக்கு போடுறது, இதெல்லாம் ரீசன்ஸ்ன்னு சொல்லலாம். அதெல்லாம் கண்டிப்பாக தெரியும். அதெல்லாம் நிறுத்திட்டா அது வராது. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி மார்பகத்தில் கேன்சரே வராமல் தடுக்கிறதுக்கு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு தெரிய ஆராய்ச்சி இதில் ஒன்றும் நமக்கு இது வரைக்கும் எதுவும் இல்லை.